கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளவிளை மீனவ கிராமத்தில் இருந்து ஆழ்கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற 11 மீனவர்கள் மாயமான விவகாரம் தொடர்பாக சர்வதேச மீட்புப் படையின் உதவியை மத்திய அரசு பெற வேண்டும் என்றும் மாயமான மீனவர்களை இந்திய போர்க்கப்பல் மூலம் கண்டுபிடித்து தர வேண்டும் என தெற்காசிய மீனவர் தோழமை சார்பில் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளவிளை மீனவ கிராமத்தைச் சேர்ந்த 11 மீனவர்கள் தேங்காப்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து ஆழ்கடல் பகுதிக்கு கடந்த 9ஆம் தேதி மீன்பிடிக்க சென்றனர். இந்நிலையில் 24ஆம் தேதி ஆழ்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த வேறொரு விசைப்படகு இந்த 11 மீனவர்கள் சென்ற விசைப்படகின் உடைந்த பாகங்களை கடலில் மிதப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். அவ்வழியாக சர்வதேச கப்பல் ஏதாவது இந்த படகு மீது மோதி விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையில் மாயமான 11 மீனவர்கள் மற்றும் அவர்கள் பயன்படுத்திய விசைப்படகு குறித்த தகவலை மீனவர் உறவினர்களுக்கு தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் இந்த அரசு மாயமான மீனவர்களை தேடும் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்கிடையே மாயமான 11 மீனவர்களையும் போர்க்கால அடிப்படையில் விமானம் தாங்கி போர்க்கப்பல்கள் பயன்படுத்தி விரைந்து தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் சர்வதேச கடலில் மீனவர்களுக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதால் சர்வதேச மீட்புப் படையின் உதவியை மத்திய அரசு நாட வேண்டும் என்றும் சம்பவம் நடந்த வழித்தடம் மூலம் சென்ற சர்வதேச கப்பல்களை கண்டுபிடித்து விசாரணைக்கு உட்படுத்தி பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என தெற்காசிய மீனவர் தோழமை சார்பில் நாகர்கோவிலில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர்.
அன்று ஏற்பட்ட கோர விபத்தில் விசைப்படகும் மற்றும் 11 மீனவர்களும் மாயமான செய்தி கிடைத்துள்ளது. அவர்களை தீவிரமாக தேடும் பணியில் ஈடுபடுத்தவும் மத்திய மாநில அரசுகள் கப்பல் மற்றும் விமான படைகளை பயன்படுத்தி இந்த 11 மீனவர்களை மீட்டுத்தர கோரிக்கை விடுத்துள்ளோம். மேலும் அவர்களை இந்த கோர விபத்துக்கு காரணமான கப்பல்களை கண்டுபிடித்து தீவிர விசாரணை நடத்தி அவர்களை குற்றப்பிரிவில் பதிவு செய்து தகுந்த நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டுள்ளோம். எனவே இதுபோன்ற ஆபத்துகள் நேராமல் மீனவர்களுக்கு தகுந்த பாதுகாப்பு அளிக்கவும் மத்திய மாநில அரசுகள் முடிவு செய்ய வேண்டும். மீன்பிடி தொழிலை ஊக்குவிக்கவும் போதுமான பாதுகாப்பு உபகரணங்கள் தந்து உதவவும் மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ அவங்க கடைசியாக எங்கே,
இதுவரைக்குமான மத்திய அரசினுடைய தேடுதல் பணியில் உங்களுக்கு திருப்தி இருக்கா இல்லையா?
இதுவரைக்கும் நடந்ததில் கோரிக்கை வைத்ததில் ஹெலிகாப்டர் ஒன்று அந்த பகுதியில் தேடுதல் வேட்டையில் இருக்கின்றார்கள். மேலும் கப்பல் படை சார்ந்த கப்பல்களும் அந்த பகுதியில் இருக்கிறார்கள் என்று சக மீனவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதை மேலும் வலுப்படுத்தி தீவிரப்படுத்தி மீனவர்களை தேடும் பணியில் ஈடுபட வேண்டும் என்று கேட்கின்றோம்.
இப்போ கடைசியாக அவங்க எந்த பகுதியில் இருந்தாங்க? ஏதாவது தகவல் ஏதாவது இருக்கா?
குஜராத்தில் கோவாவிலிருந்து 630 நாட்டு தொலைவில் இந்த மீனவர்கள் மாயமானார்கள்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் பார்டரா இல்லை வந்து அதை தாண்டி இருக்காங்களா?
இது இந்தியன் டெரிட்டரியில் இருந்த விசைப்படகு தான். இந்த ஆபத்துக்கு பிறகு இந்த படகும் அந்த படகு கொஞ்சம் நீங்கி இன்டர்நேஷ்னல் பார்டரில் இப்போ இருக்கின்றது.
உங்க பேர்?
சுனில் வல்லவிளை.